ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்துட்டு வீட்டை விட்டு வந்து வெளியவே வந்து போயிட்டாங்க. வெளியே வந்து போனவங்க வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு தான் அங்கே வந்து போகிறாங்க. அவங்களுக்கு வந்து வேறு எங்கேயும் வந்து தங்குறதுக்கு வந்து இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலில் வந்து உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து முடிச்சு விட்டீங்க, அவ்வளோதான் வந்து போங்க, இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து யாரும் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாமே வந்து வெளிச்சம் வந்து கிடைக்கிது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து மொத்தமாக வந்து இருளாக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுதுகிட்டு புரண்டுக்கிட்டு வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அனாதையாக. அதுவும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு அவரு ஒரு பக்கம் வந்து உட்காந்து அழுந்துட்டுருக்காரு. நான் இந்த கையால் வந்து அடிச்சிட்டேனே மல்லியை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து கதறி கதறி வந்து அவரும் வந்து தன்னை தானே வந்து அடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து மடியில் உட்கார வச்சுக்கிட்டோம் அழுந்துட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுவாங்க, என் பொண்ணை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களும் வந்து கண் கலங்கிக்கிட்டு வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து தேடுறதுக்கு வந்து போவாரா? கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக தேடுறதுக்கு வந்து போவாங்க. வெண்பா குட்டியும் இருந்துட்டு, மல்லியம்மா என்னை வந்து மன்னிச்சிருங்க மல்லியம்மா, நான் தான் வந்து மல்லியம்மா வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாவும் வந்து பயங்கரமாக வந்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, பண்ணது வந்து தப்பு தான், விஜய் வந்து பண்ணது தப்பு தான் மல்லி, ஆனால் இருந்தாலே நீங்கள் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து அவங்கள விட்டால் வேறு யாரும் இல்லை, அவங்களுக்கு வந்து உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒன்றா தான் இருக்கணும், நீங்கள் மூணு பேருமே அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. மற்றபடி வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து போனாலுமே வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, மற்றவங்க மேலே தான் வந்து தப்பு. ஆனால் இருந்தாலையும் வந்து இதில் வந்து மல்லியோட தப்பு வந்து ஒன்றுமே வந்து கிடையாது. ஆனால் மல்லியை வந்து தேவையில்லாமல் வந்து விஜய் வந்து அடித்ததுனால தான் வந்து அந்த இடத்துல வந்து பிரச்சனையே. மற்றபடி வந்து வேறு எதுவும் வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் மல்லி அடித்ததும் வந்து இந்த இடத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து போயிடுச்சு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியை வந்து நடு ரோட்டில் வந்து அடிச்சு அடித்தாலுமே வந்து மல்லி இருந்துட்டு ஏற்கனவே வந்து வீட்டை விட்டு வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம மல்லி இருந்தாங்க. அதனால் வந்து இதை வந்து ஒரு காரணமாக வந்து வச்சுக்கிட்டு மொத்தமாக வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள் தான் வந்து நான் வந்து அவங்க கூட இருந்திருப்பேன். ஏதோ வந்து திட்டிக்கிட்டோ பேசிக்கிட்டோ ஏதோ ஒரு வாழ்க்கையை வந்து நான் வந்து அவங்க கூட வந்து வாழ்ந்திருப்பேன். ஆனால் இப்போ வந்து அது கூட வந்து இல்லாமல் வந்து போயிடுச்சு. நான் வந்து மொத்தமாக வந்து வெளியே வந்துட்டேனே, என்னுடைய கோவத்தினாலையும் விஜய் சாருடைய கோவத்தினாலையும் அவருடைய பாசத்தினாலையும் என்னுடைய பாசத்தினாலையும் வந்து நான் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன தான் வந்து நடந்தாலுமே வந்து கணவன் வீட்டை விட்டு வந்து வெளியே வர்றது வந்து தப்பு, கணவன் இருக்கிற இடமே வந்து உனக்கு வந்து கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நிறைய டைம் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து மல்லி அன்னபூர்ணி சொன்னதை வந்து கேளுங்க. அதுவும் அம்மா சொன்னதை வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் எந்த ஒரு சேஞ்சஸையும் வந்து கொண்டு வராதிங்க. உங்களுடைய உள்ளுக்குள்ள உணர்வில் அதை வந்து கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறத்துக்கே வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. சரி ஓகே, அப்படி வந்து நீங்கள் வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே வந்து கொண்டு வாங்க. மற்றவங்க சொல்கிறத வந்து நீங்கள் வந்து செஞ்சதுனால தான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து கோயிலில் வந்து தனியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து புரிய வருதா?
நீங்கள் வந்து ராஜேஸ்வரியோ கதிரேசனோ அவங்க எல்லாருமே வந்து உங்களை வந்து பாயிண்ட் பண்ணிட்டாங்க. விஜய் கிட்டேருந்து வந்து எப்படியாச்சும் பிரித்து மொத்தமாக வந்து விஜயை வந்து அனாதை ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பண்ணாங்கன்னா மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.